உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் வராங்க. நிறைய ஸ்பீச்சஸ் இருக்குது, நிறைய B2B மீட்டிங்ஸும் அங்கே நடக்குது. எனவே இதை வந்து நமது கல்லூரி மாணவர்கள் இதை வந்து கலந்து கொண்டு இதை பார்த்தா நிறைய ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் செக்டரில் கற்றுக்கொள்ளலாம். அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் செக்டருக்கு ஒரு மிகப்பெரிய புஷ் கொடுத்துட்டு இருக்கார் மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள். எனவே இந்த செக்டர் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் நிச்சயமாக பூம் ஆகும். இங்கே நீங்கள் உங்களை அடுத்து வரும் அந்த 5-10 ஆண்டுகளில் இந்த செக்டருக்குள்ளே போகணும்னு நினைக்கிற பிள்ளைகள், படிக்கணும் என்று நினைக்க வேண்டிய பிள்ளைகள், இதுக்குள்ளே நீங்கள் இந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்து நீங்கள் நிச்சயமாக பயன்பெறலாம் என்று நான் நம்புகிறேன்.
சார், இந்த 2 நாள் கருத்தரங்குல என்னென்ன விஷயங்கள்லாம் சார்?
அதான் சொல்கிறேன், இப்போ தான் சொல்லியிருந்தேன், ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் சைடில் செக்டரில் தான் நமக்கு ரொம்ப பெரிய புஷ் இருக்க போகுது. எங்கே இங்கேயா? இங்கே வந்து லேண்ட் யூஸ் போர்டில் வந்து தமிழ்நாட்டில் இருக்க பல்வேறு வகைப்பாடுகள் இருக்கிற அந்த லேண்டில் வந்து எப்படி அதை சரியாக பயன்படுத்தலாம், எந்தெந்த பகுதியை எது எதுக்கு பயன்படுத்தலாம், எந்தெந்த பகுதியை ப்ரொடெக்ட் பண்ணணும், எந்தெந்த பகுதியில் வந்து விவசாயத்துக்காக ஒதுக்கணும், எந்தெந்த பகுதியில் இப்போ அர்பன் டெவலப்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன், சிட்டியில் ஹீட் மேப்பிங் பண்ணியிருக்கோம், எவ்வளோ எந்த இடத்துல தட்பவெப்ப நிலை எப்படி இருக்குது, அதற்கு சிட்டியில் இருக்கிற பல பகுதியில் எப்படி க்ரீன் ஏரியா அந்த பசுமை பரப்பை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, இதெல்லாம் யோசித்து ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்க. அதெல்லாம் பற்றி பேச போகிறாங்க. பல்வேறு ரிசர்ச்சர்ஸ் வந்திருக்காங்க, ஆய்வாளர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. ஸோ எல்லா பகுதியும், நகர்ப்புறத்துக்கும் சரி கிராமப்புறத்துக்கும் சரி, எப்படி அந்த நிலத்தை எப்படி இப்போ நான் கூட ஸ்பெஷலாக மேய்ச்சல் புறம்போக்காக ஒரு தனியாக ஒன்று நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். அங்கே இருக்கிற பறவைகள் அந்த மேய்ச்சல் புறம்போக்கு சார்ந்த பறவைகளுக்கும் அங்கே இருக்கிற அந்த அனிமல்ஸுக்கும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது ரிசர்ச் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். இப்படி ரொம்ப நுணுக்கமான ஒரு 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 கான்ஃபரன்ஸ். ஸோ நிச்சயம் ரொம்ப முக்கியமான நுணுக்கமான ஒரு கான்ஃபரன்ஸ்.
நேத்து ஒரே
இன்னும் இதுக்கப்புறம் இன்னும் ஒரே இன்ஃபோ இருக்குது. அதான் சொல்லிட்டு இப்போ நம்ம தமிழ்நாடு வந்து research and development capital of India. நம்ம இங்கே தான் வந்து ஏன்னா நம்ம எல்லாமே மேனுஃபேக்சரிங் சர்வீசஸ்லாம் நிறைய பண்ணிட்டோம், அதில் எல்லாமே நம்பர் ஒன்னாக இருக்கும். அடுத்து நம்ம கான்கர் பண்ண வேண்டியது இந்த research and development not only for India, South East ஏஷியாக்கே நம்ம தான் ஒரு தலைநகரமாக இருக்கணுன்றது தான் மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்களின் நோக்கம். ஏன்னா இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆய்வு நோக்கி நாம் பயணிக்கிறோம். நாமே நம்மளோட ப்ராடக்டை உருவாக்கி அதை நம்ம இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறது, இது ஒன்று. அடுத்து இதை ஒட்டின ஒரு விஷயம்தான் குளோபல் ஸ்டார்ட் அப் சமிட். நமது மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களின் தலைமையில் ரொம்ப அற்புதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூரில் 9, 10 2 நாட்கள் வந்து மிக அருமையாக நடக்க போகுது குளோபல் ஸ்டார்ட் அப் சமிட். இளைஞர்களுக்கு, குறிப்பாக புதுசாக தொழில் துவங்குபவர்களுக்கு புதிய ஐடியா இருக்குது, நான் வந்து இது ஸ்டார்ட் அப் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல, எனக்கு தேவை, எனக்கு ஹெல்ப் தேவைன்னு நினைக்கிறவங்களும் அங்கே வரணும். கோயம்புத்தூரில் மிகப்பெரிய அளவுக்கு நடக்க போகுது. 2 நாட்கள் இது நடக்குது. முதல் நாள் மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்கிறார். இங்கே 7ஆம் தேதி நம்ம ஏரோடெஃப்கானுக்கு வராரு. 9ஆம் தேதி கோயம்புத்தூருக்கு அந்த ஈவெண்ட்டுக்கும் வராரு. ரெண்டுமே மிகப்பெரிய ஈவெண்ட். ரெண்டுமே குறிப்பாக மாணவர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.